இந்த கதைதான் வீட்டு வாசலில் எலுமிச்சை பழம் மற்றும் மிளகாயை தொங்கவிடும் வழக்கத்திற்குப் பின்னால் உள்ள ஐதீகம். ஒருமுறை இரு சகோதரிகளும் உலகைச் சுற்றி வந்தனர். அப்போது மகாலட்சுமி சகோதரி, நாம் எங்கு சென்றாலும் மக்கள் உன்னை அசுபமாகவே பார்க்கிறார்கள். நண்பா என்னை போற்றுகிறார்கள். இது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்றாள். அதற்கு மூதேவி, மக்கள் என்னை வெறுக்கிறார்கள் என்பது எனக்கும் தெரியும். ஆனாலும் என் இயல்பு அப்படித்தான். எனக்கு பிடித்த சில விஷயங்கள் உண்டு. அவை எனக்கு கிடைத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்றாள். மகாலட்சுமி, உனக்கு என்ன பிடிக்கும் என்று சொல், நான் அதை உனக்கு வாங்கித் தருகிறேன் என்றாள். மூதேவி சிரித்துக்கொண்டே, எனக்கு புளிப்பான, காரமான, கசப்பான பொருட்கள் மிகவும் பிடிக்கும். குறிப்பாக எலுமிச்சை மற்றும் மிளகாய் என்றால் எனக்கு கொள்ளை விருப்பம். மேலும் நான் சுத்தமில்லாத இடங்களிலும் சண்டைகள் நடக்கும் இடங்களிலும் தங்க விரும்புவேன் என்றாள். மூதேவி ஒரு வீட்டிற்குள் நுழைய முற்படும்போது வாசலில் தொங்கும் எலுமிச்சை மற்றும் மிளகாயை பார்த்தாள். தனது விருப்பமான உணவு அங்கே இருப்பதைக் கண்டு அவள் அதை உண்டு பசி தீர்த்துக் கொண்டாள். அவளுக்கு அங்கே பிடித்தமான உணவு கிடைத்ததால் அந்த வீட்டிற்குள் நுழைய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. மேலும் அந்த வீடுகள் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருந்ததால் மூதேவிக்கு அங்கே தங்கவும் பிடிக்கவில்லை. இதனால் மூதேவி வீட்டு வாசலிலேயே நின்று திரும்பிச் சென்று விட்டாள். வீட்டுக்குள் மகாலட்சுமி ஆனந்தமாக குடிகொண்டாள்.